சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு சாதத்தில் போட்டு சாப்பிட வேண்டியது. ஏன்னா சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. சூடாயிடுச்சு பாருங்க. அரை ஸ்பூன் சோம்பு, 4 பட்டை, 5 கிராம்பு சேர்த்திக்கிறேன். வெங்காயம் 4 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்தியாச்சு. வணக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டு கலந்து விட்டுட்டுக்கோம். நல்லா வணங்கிடுச்சு பாருங்கள். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்க சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். மல்லித்தூள் 1 ஸ்பூனு, மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, சிக்கன் மசாலா 2 ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். தூள் அரை ஸ்பூன் ஆட்டம் சேர்த்தியாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். மல்லித்தழை அரைக்கட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். 5-6 மிளகு, சீரகம் சேர்த்திக்கிறேன். 1 ஸ்பூன் ஆட்டம் சீரகம் சேர்த்திக்கிறேன். தேங்காய் சேர்த்திக்கிறேன். தண்ணி ஊற்றி கெட்டியாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வணங்கிருச்சு. அடுத்து நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்திக்கலாம். நல்லா கிளறி விட்டுடலாம். அப்புறம் சிக்கனுக்கு சேர்த்திக்கலாம். இப்போ வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம சிக்கனை சேர்த்திக்கலாம். சிக்கனை அந்த அளவுக்கு தான் நான் சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அரைக்கப்பட்ட தயிர் சேர்த்திக்கலாம். இப்போ லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், அப்பப்போ திறந்து கிளறி விட்டுக்கலாம். மூடி வச்சு வேக வச்சா தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், எண்ணெய் தனியாக பிரிஞ்சிருச்சு. சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு சாதத்தில் போட்டு சாப்பிட வேண்டியதை. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.